Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம். பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபவேளையில நாங்கள் நன்றாய் ஜெபிக்கும்படி தேவரீர் எங்களை தகுதிப்படுத்துவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அக்கினி துறடுகளினாலே தொட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஈசோப்பினாலே கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அதனாலே ஆண்டவர், நாங்கள் உறைந்த பனியை காட்டிலும் மென்மையாயும் மேன்மையாயும் விளங்க நீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த ஜெப வேளை முழுவதும் ஆண்டவரே, கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்கிற இந்த இடம் முழுவதும் ஆண்டவரே, உம்முடைய வல்ல பிரசன்னம் நிறைந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, எரிகோ மதிலை தகர்த்த பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசு கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் பரிசுத்தப்பட்டு ஆண்டவரே, உமக்கு புரோஜனமும் புண்ணியமும் உள்ளவர்களாய் இந்த வேளையில நாங்கள் மாற தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்ன நிறைவிலிருந்து ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேலானவர், நீர் உன்னதர், உயர்ந்தவர், சகலத்திலும் மேலான சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே. ஒருவரும் சேரக்கூடாத வெளியிலே வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிற சர்வ வல்லமை படைத்த தேவன் ஆண்டவரே.
அப்பா நீர் அப்படி ஆண்டவரே பரிசுத்தராய் இருந்தும் ஆண்டவரே எங்கள் மத்தியிலே அப்பா வாசம் பண்ண கிருபை பண்ணினதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen.
அப்பா இந்த நல்ல வேளையில் நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உன்ன நல்ல உணவு தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen.
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
சரீரத்தில பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில உன்னதத்தை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen.
குடும்பத்தில சமாதானத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே அப்பா ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதினால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
Amen, Lord.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.
Amen.
வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen.
ஆண்டவரே அப்பா நீர் எப்பொழுதும் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எண்ணில்லா நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீங்க. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எப்பொழுது நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். எப்பொழுது நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர்.
ஆசீர்வதிக்கிறீர் எல்லையில்லா நன்மைகள் நிறைக்கின்றீர்.
எப்பொழுது நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர்.
எப்பொழுதும் ஆசீர்வதிக்கிறீர். எல்லையில்லா நன்மைகளால்
கர்த்தரின் குரலுக்கு கவனமாய் செவி கொடுத்து பார்வைக்கு நல்லதையே செய்து வருகிறோம்.
வாழ்வுக்கு நல்லதை செய்து
கர்த்தரின் குரலுக்கு கவனமாய் செவி கொடுத்து பார்வைக்கு நல்லதையே செய்து வருகிறோம்.
கர்த்தரின் பார்வைக்கு செய்து வருகிறோம்.
வியாதி வருவதில்லை, குணமாக்கும் ஆண்டவர் நீர்.
வியாதி வருவதில்லை, வியாதி வருவதில்லை, குணமாக்கும் ஆண்டவர் குணமாக்கும் ஆண்டவர் எப்பொழுதும்
வியாதி வருவதில்லை, குணமாக்கும் ஆண்டவர் நீர், குணமாக்கும் ஆண்டவர் நீர். எப்பொழுதும் எம்மை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர்.
ஆசீர்வதிக்கிறீர். எல்லையில்லா நன்மைகள் நிறைக்கின்றீர்.
எப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர்.
உங்களை ஆசீர்வதிக்கிறீர். எல்லையில்லா நன்மைகள் நிறைக்கின்றீர்.
உணவையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறீர். மலடு இருப்பதில்லை, ஆவதில்லை. உண்மையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறீர். மலடு இருப்பதில்லை, ஆவதில்லை. ஆவியிலோ உண்மையிலோ ஆராதனை செய்கின்றேன். ஆவியிலோ உண்மையிலோ ஆராதனை செய்கின்றேன், ஆராதனை செய்கின்றேன். எப்பொழுது நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். எப்பொழுது எம்மை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். ஆமாம் ஆண்டவரே, அப்பா, நீர் எங்களை எப்பொழுது நன்மைகளால நிறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் கர்த்தருடைய குரலுக்கு செவி சாய்த்து நடக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய காதுகளுக்கு எது கேட்கிறதோ ஆண்டவரே, அதன்படி செய்து நடக்கிறோம் ஆண்டவரே. சமயத்தில் ஆண்டவரே, உம்முடைய ஆதரவு இல்லாமல் ஆண்டவரே, உம்முடைய அனுகூலம் இல்லாமல் ஆண்டவரே, நாங்கள் அதை செய்து விடுகிறோம் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே இருந்து செயல்படுகிறதினாலே ஆண்டவரே, அதை அனுமதித்தது நீர் ஆண்டவரே. அதை அனுமதித்ததற்கான காரணம் ஆண்டவரே உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. அது எங்களுக்கு நிச்சயமாய் தெரியாது ஆண்டவரே. பரிசுத்தமாய் வாழ முயற்சிக்கிறோம் ஆண்டவரே. பெரும்பாலான வேளைகளில் ஆண்டவரே, பரிசுத்தமில்லாத காரியங்களை செய்து முடித்திருக்கிறோம் ஆண்டவரே. இதை ஏன் செய்தோம் என்று ஆண்டவரே, எப்படி செய்தோம் என்று கூட தெரியாதபடிக்கு ஆண்டவரே, சில பாவங்களை செய்து முடித்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அனுமதித்ததினாலே ஆண்டவரே, நல்லதாய் நடந்துற்று ஆண்டவரே. உம்முடைய பார்வைக்கு நாங்கள் நலமானதை செய்கிறதினாலே ஆண்டவரே, எங்களிடத்திலே வியாதி வருவதில்லை ஆண்டவரே. குணமாக்குதல் எங்களுக்கு உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. எங்களிடத்திலே சுகம் பெருகி இருக்கிறது, குணமாக்குதல் பெருகி இருக்கிறது ஆண்டவரே. எஸ் லார்ட். கர்த்தரின் குரலுக்கு கவனமாய் செவி கொடுத்து பார்வைக்கு நல்லதையே செய்து வருகிறோம். கர்த்தரின் குரலுக்கு கவனமாய் செவி கொடுத்து பார்வைக்கு நல்லதையே செய்து வருகிறோம். சுகங்கள் உண்டாகிறது, குணமாக்கும் ஆண்டவர் நீர்.
சுகமே உண்டாகிறது. குணமாக்கும் ஆண்டவர் நீர், குணமாக்கும் ஆண்டவர் நீர். எப்பொழுதும் நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுதும் எம்மை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுடைய உணவையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. அதனால எங்களிடத்திலே செழிப்பு உண்டாயிருக்கிறது ஆண்டவரே, திடம் உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, எங்களிடத்திலே செழிப்பு உண்டாயிருக்கிறது ஆண்டவரே, திடம் உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. எங்களிடத்திலே செழிப்பு உண்டாயிருக்கிறது, செழிப்பு உண்டாயிருக்கிறது, செழிப்பு உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. எங்களிடத்திலே செழிப்பு உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. எங்களிடத்திலே வனப்பு உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. உணவையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறீர், செழிப்பாயிருக்கின்றோம், வளர்ச்சி அடைகின்றோம். உணவையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறீர், செழிப்பாயிருக்கின்றோம், வளர்ச்சி அடைகின்றோம். ஆவியிலும் உண்மையிலும் ஆராதனை செய்கிறோம். ஆவியிலும் உண்மையிலும் ஆராதனை செய்கிறோம், ஆராதனை செய்கிறோம். எப்பொழுதும் எம்மை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுது எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். ஆமென் ஆண்டவரே. எப்பொழுதும் எங்களை நீர் நன்மைகளால் நிரப்புகிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எப்பொழுதும் எங்களை நன்மைகளினாலே நிரப்புகிறதினாலே நன்றி ஆண்டவரப்பா, நன்றி ஆண்டவரப்பா, நன்றி ஆண்டவரப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவர் என்னிடம், நீயே என் ஊழியன், இஸ்ராயேலே, உன் வழியாய் நான் மாட்சியுறுவேன் என்றார்.
நானோ வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கிறது என்றேன். ஆமென் ஆண்டவரே. அப்பா, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் என்னை ஆண்டவரே உம்முடைய ஊழியனாக தெரிந்தெடுத்து கொண்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. இந்த உலகத்திற்கு என்னை மனுஷனாய் அனுப்பி ஆண்டவரே, எனக்கும் ஆண்டவரே நீர் மனைவி பிள்ளைகளை தந்து ஆண்டவரே சமூகத்திலே நீங்க வைத்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen. Amen.
ஒரு சிலருக்காவது ஒரு சில காரியங்களை சொல்லி தரும்படியாய் தேவரீர் எனக்கு தந்திருக்கிற இந்த பாக்கியத்திற்காய் நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே.
Amen.
இவைகள் எல்லாம் தாண்டி ஆண்டவரே மன நிம்மதியோடும் ஆண்டவரே தேவனோட கூட இருக்கிறோம், தேவரீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர் என்கிற ஒரு ஆறுதலை தேறுதலை நீங்க ஒவ்வொரு நாளும் தருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
அப்பா, நாங்கள் சில காரியங்களை பார்க்கிற பொழுது ஆண்டவரே வீணாய் உழைத்தோமோ பயனற்று போயிற்றோ என்று ஆண்டவரை கருதும் அளவுக்கு காரியங்கள் உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. ஆனால் இந்த காலை வேளையில் ஆண்டவரை நீங்க தந்திருக்கிற இந்த வசனம் ஆண்டவரே, என்னுடைய நீதி உம்மிடத்தில் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய நீதி உம்மிடத்தில் இருக்கிறது ஆண்டவரே.
Amen, Lord.
நாங்கள் மனிதர்களுக்காக உழைக்கவில்லை ஆண்டவரே, உம்முடைய காரியமாகத்தானே நின்றோம் ஆண்டவரே. உம்முடைய காரியமாய் தானே ஆண்டவரே செயல்பட்டோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுக்கு நேர்ந்தது எல்லாம் உமக்கு நன்றாய் தெரியுமே ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுக்கு நேர்ந்தது எல்லாம் நன்றாய் உமக்கு தெரியுமே ஆண்டவரே. உம்முடைய சித்தம் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் நிறைவேறும்படியாய் தேவரீர் எங்களை வல்லமையாய் நடத்துவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எங்களை வல்லமையாய் நடத்துவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எங்களை வல்லமையாய் நடத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீர் எங்களுக்குள்ள இருந்து எங்களை நடத்துகிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு இந்நாள் வரை நடந்தது எல்லாம் ஆண்டவரே உம்முடைய அறிவுக்கு மாறாய் ஒன்றும் நடக்கிறதில்லை ஆண்டவரே.
Amen, Lord.
அதனாலே நாங்கள் திடமாய் இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் திடமாய் இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் திடமாய் இருக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord.
Amen, Lord.
ஆமென் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. அப்படி நீர் ஆண்டவரே எல்லா ஜனங்களுக்குள்ளும் இருந்து ஆண்டவரே அவர்களை நடக்க வேண்டிய வழியில நீர் நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அவர்களை நடக்க வேண்டிய வழியில நீங்க நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா,
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்தில தந்து செபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எங்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே.
Amen, Lord.
தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அப்பா நீர் எங்களுக்கு தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நம்பிக்கை, Amen,
எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்கள் ஆண்டவரே, நல்ல நண்பர்கள் ஆண்டவரே, அறிந்த தெரிந்த பிள்ளைகள் ஆண்டவரே, அவருடைய குடும்பங்கள் என அனைவத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் எல்லோர் மேலும் நீங்க வைக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நம்பிக்கை, Amen.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
அதை வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாறி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களிடத்திலே செபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா, எங்களிடம் நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபத்திலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் நீங்க தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில நாங்கள் தங்கியிருக்கிற இந்த பஹ்ரைன் தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசமாகிய தமிழ் நாட்டையும் இந்தியாவையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, அந்நிய தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, எல்லா ஆட்சியாளர்கள் மீதும் ஆண்டவரே, அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறவர்கள் மீதும் ஆண்டவரே, அங்கே ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் அனைவர் மீதும் ஆண்டவரே, அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் எல்லாம் நீங்க அவர்கள் மேல வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கே ஆட்சி செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அலுவல் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வாழ்வுபட்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்வுபட்டு போயிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, புலம் பெயர்ந்திருக்கிறோர் என் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல கரம் இறங்கி அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அப்பா நீங்க அனைவர் மேலும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம். Amen.
அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
கல்லூரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. இவை எல்லாவற்றின் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னம் இறங்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பிள்ளைகள் தங்கி படிக்கிற விடுதிகள் ஆண்டவரே, பிள்ளைகள் தங்கி படிக்கிற வகுப்பறைகள் ஆண்டவரே, அவர்கள் போகிற வழி வருகிற வழி ஆண்டவரே, கூட படிக்கிற பிள்ளைகள் படித்து கொடுக்கிறவர்கள் உறுதுணையா இருக்கிற அனைவர் மேலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அனைவர் மேலும் நீங்க வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
சமாதானம், நேர்மை, நியாயம், வல்லமை, வனப்பு, மகிழ்ச்சி, Amen.
இதோ இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், அதிசயத்தின் நாளாய், ஆரவாரத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மனமகிழ்வின் நாளாய், மனரம்மியத்தின் நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் வந்து அடைகிற பொழுது ஆண்டவரே பெருத்த மன நிம்மதியோடு திருப்பி வரவும் ஆண்டவரே. அப்பா படுக்கைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே ரம்மியத்தோடு செல்லவும் ஆண்டவரே.
Amen, Lord.
மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான கிருபையை நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா.
Amen, Lord.
வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
ஆமென், ஆமென், ஆமென்.